என்ன பண்ணிட்டு இருக்க நாத்து? ஒன்னும் பண்ணல, நீ சும்மா தான் இருக்கேன். ஏன் நாத்து சும்மா இருக்கேன்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமே இல்ல? ஆ, நீங்க வேற போங்க நீ. நான் எப்பவும் சும்மா தான் இருக்கேன். அதை சொல்லதுக்கு நான் எதுக்கு வெக்கப்படணும்? ஆ, ஆ, நீ எதுக்கு வெக்கப்படணும் நாத்து? உன்னை பெத்து போட்டதுக்கு அத்தை தான் வெக்கப்படணும். என்ன மருமகளே, என் பேர்ல அடிபடுவு? என்னை பத்தி அப்படி என்னதான் பேசிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? வாங்கத்தை வாங்க, உங்களை பத்தி தான் புகழ்ந்து பேசிட்டு இருக்கேன் நாத்துக்கிட்ட. அப்படியே மருமகளே, அப்படி என்ன பத்தி என்ன புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? அது வந்துமா, அண்ணி என்கிட்ட சொன்னாவ, என்னைய மாதிரி ஒரு பொண்ணை நீ பெத்து வச்சிருக்கிறதுக்கு போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியோன்னு சொல்லிட்டு இருந்தாவ இல்லையா நீ? ஆமாம்மா ஆமா, கண்டிப்பா புண்ணியம் பண்ணியிருக்கணும் தான். அப்படியே சொல்லிட்டு இருந்தா மருமகளே. தேவையில்லாம இப்படி பல்ல காட்டாம வாய முடுங்கத்தே முதல்ல. எனக்கு இருக்க கோபத்துக்கு அம்மையும் மோளையும் வெளுத்து வாங்கிடுவேன் பாத்துடுங்க. இப்படி வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம தின்னு தின்னு உடம்ப வளர்க்கக்கூடிய பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பல்ல காட்டிட்டு இருக்கிறீங்களா பல்ல? உங்க இடத்துல மட்டும் நான் இருக்கணும், இவளை என்னைக்கே வீட்டை விட்டு அடிச்சு ஓட ஓட விரட்டி இருப்பேன். உங்களை மாதிரி இப்படி உட்கார வச்சு சோற போட்டுட்டு இருக்க மாட்டேன். புண்ணியம் பண்ணியிருக்கணுமாம்ல புண்ணியம்.